முன்பு நாம் AI agents என்பது matrix போன்ற ஹாலிவுட் படங்களில் பார்த்து ரசித்து இருப்போம். அதில் ஏஐ ஏஜென்ட் கம்ப்யூட்டர் புரோகிராமிங் மற்றும் விர்ச்சுவல் வேர்ல்டு தொழில்நுட்பங்களில் அதிக வளர்ச்சி அடைந்து மனிதர்களை தொடர்ந்து விர்ச்சுவல் வேர்ல்டு எனப்படும் செயற்கை உலகில் தொடர்ந்து அடைத்து வைத்ததைப் போல தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருப்பார்கள். நாம் இப்போது அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நமது மொபைல் போனில் இருக்கும் ஆப்ஸ் அனைத்தையும் ஸ்க்ரால் செய்து நிஜ உலகில் இருந்து நம்மளை நாமே தனிமைப்படுத்திக் கொள்கிறோம். இப்போது ChatGPT, Gemini, Midjourney போன்ற பல artificial intelligence செயலிகள் அன்றாட உபயோகத்திற்கு வந்து உள்ளன. இது பலர் செய்து முடிக்கும் வேலைகளை சுலபமாக செய்து முடிக்கின்றன. இதில் Adobe நிறுவனம் 10 வகையான மிக வளர்ச்சியடைந்த AI ஏஜென்ட்டுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. Account qualification agent, audience agent, content production agent, data engineering agent, data insights agent, experimentation agent, journey agent, product advisor agent, site optimisation agent, workflow optimisation agent என்பவையாகும். இந்த அனைத்து ஏஐ ஏஜென்ட்டுகளும் புதிய புரட்சியை உண்டாகும் என தெரிகிறது. பல தொழில்நுட்ப மற்றும் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் செய்யக்கூடிய வேலையை இந்த ஏஜென்ட்டுகள் திறமையாகவும் அதிவேகமாகவும் செய்து முடிக்கும் என தெரிகிறது. இதனால் பலருக்கு வேலை இழக்கும் அபாயம் உள்ளது என ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர். மற்றொரு தரப்பினர் இதனால் பல நேரம் மிச்சமாகும், பல வளர்ச்சிகளை அடையலாம் என கூறுகின்றனர்.